رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? ஒரு முஸ்லீமுக்கு எந்த துன்பம் நேர்ந்தாலும் அதற்கு பதிலாக எவை உதிர்வதை போன்ற அவருடைய பாவங்களை அல்லாஹ் உதிர்க்காமல் இருப்பதில்லை. இதுக்கான ஆன்சர் மரத்தின் இலைகள். திக்கர்களிலேயே மிக சிறந்த ஒரு திக்கர். இதை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த ஒரு திக்கரை மனப்பூர்வமாக நீங்கள் சொன்னால் போதும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களித்த அனைத்து நியமத்துகளையும் உங்களுக்கு தந்து விடுவான். இந்த உலகத்தில் உள்ள எல்லா செல்வங்களையும் உங்கள் வசப்படுத்தி தருவான். மறுமையில் உள்ள எல்லா செல்வங்களும் கிடைத்துவிடும். குர்ஆன்ல பல துவாக்கள் இருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவா என ஒவ்வொரு நபிமார்களும் கேட்ட துவாக்கள் இருக்கு, தனித்தனியாக இருக்கு. ஆனா இப்ப நான் சொல்ல போற இந்த திக்கரை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அனைத்து நபிமார்களும் இந்த திக்கரை ஓதியுள்ளார்கள். மலக்குமார்கள் ஓதுகின்ற திக்கர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்த படைப்பினங்கள் அனைத்தும் இந்த திக்ரை ஓதுகின்றன. அது வேற எதுவும் இல்லை, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் நமக்கு சாதாரணமாக தெரிந்த வார்த்தையாக இது இருந்தாலும் எதற்கும் இல்லாத சிறப்பு இதற்கு உண்டு. ஒருவர் இஸ்லாத்திற்கு வர வேண்டும் என்றால் இதை மனதார சொல்லிவிட்டால் போதும், அவர் முஸ்லிம் ஆகிவிடுவார். இறக்கும் தருவாயில் உள்ள ஒருவரை கண்டால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை கற்றுத்தாருங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். காரணம், யார் ஒருவரது கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக இருந்தால் மறுமையில் அவருக்கு சொர்க்கம்தான். இறக்கும் நேரத்தில் நாம் எவ்வளவு பெரிய துவா ஓதினாலும் இந்த வார்த்தைக்கு இருக்கும் மதிப்பு அதற்கு இருக்காது. லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த வார்த்தையை கூறினால் மறுமையில் நரகம் கிடையாது. ஒரு முஸ்லிம் தான் செய்த பாவங்களுக்காக மறுமையில் நரக தண்டனை அனுபவித்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலம்தான். பிறகு அவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பான். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஒரு வார்த்தைக்காக தான் இந்த சொர்க்கம். இதை என்றும் சொல்லாத காஃபிர்களுக்கு நிரந்தர நரகம்தான். இருப்பதிலேயே மிக பெரியது சொர்க்கம்தான். அதுபோல இருப்பதிலேயே மிக கொடுமையானது நரகம்தான். இந்த உலகில் நாம் வாழும் வாழ்க்கையும் இதை நோக்கிதான். பொக்கிஷமான சொர்க்கம் சாதாரணமாக கிடைக்காது. சொர்க்கம் சிரமங்களால் சூழப்பெற்றுள்ளது. அப்படிப்பட்ட சொர்க்கம் நாம் சொல்லும் இந்த வார்த்தையால் கிடைக்கின்றது என்றால் இந்த வார்த்தையின் பலத்தை நாம் உணர வேண்டும். சொர்க்கத்தையே நமக்கு அல்லாஹ் தருகின்றான் என்றால் இந்த உலகில் உள்ள செல்வங்களை அல்லாஹ் நமக்கு தர மாட்டானா?
உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் சரி, மலையளவு கடன் இருந்தாலும் சரி, தீர்க்க முடியாத காரியமாக இருந்தாலும் சரி, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை அதிகமான எண்ணிக்கையில் ஓதி துவா செய்யுங்க, நிச்சயம் கிடைக்கும். ஆனால் ஒரு கண்டிஷன், மனதார இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும். நம்முடைய தொழுகை, நோன்பு, துவா, உதவி தேடுதல், நேர்ச்சை வைத்தல், குர்பானி கொடுத்தல் போன்ற அனைத்து வணக்க வழிபாடுகளும் அல்லாஹ்விற்கு மட்டுமே செய்ய வேண்டும். இதில் நாம் யாரையும் இணை வைக்கக்கூடாது. இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவின் முழு விளக்கம். வெறும் வாயால் மட்டும் சொல்லி இதில் ஏதேனும் ஒன்றை நாம் பிறருக்கு செய்தாலும் அது ஷிர்கில் சேர்ந்துவிடும். இப்படி செய்துவிட்டு பிறகு நீங்கள் எத்தனை முறை கலிமாவை சொன்னாலும் அதற்கு மதிப்பு இருக்காது. அல்லாஹ் உங்கள் அனைத்து அமல்களையும் நிராகரித்து விடுவான். அதனால் நாவாலும் மனதாலும் இந்த திக்ரை சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கும். மரண நேரத்திலும் கலிமா நம் நாவில் வரும். இதன் மூலம் மறுமையிலும் நிரந்தர சொர்க்கம் கிடைக்கும். மவுத் நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த வார்த்தை எல்லாருக்கும் வந்துவிடாது. இந்த கலிமாவின்படி நம் வாழ்க்கை இருந்திருந்தால் மட்டுமே அதை நம்மால் சொல்ல முடியும். அதனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், கலிமாவை அதிகம் சொல்லி அதை நம் வாழ்க்கையிலும் பிரதிபலிக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் இம்மை மற்றும் மறுமை இவை இரண்டிலும் வெற்றி பெற்றவர்களில் நாமும் ஒருவராக இருப்போம். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எந்த நபி 3 பொய்களை தவிர வேறு பொய் எதுவும் பேசியதில்லை? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.